வனங்குலேக்கிற ஒரு டிவி நேருக்கு லக்ஷ்மணன் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிற வார ராசி பலன் ஆறாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை இப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதே சொல்கிறது தான் ராசிக்கு பார்ப்பதால் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபர்ஸ்ட்டு வரது பழங்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வரும் ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணிப்பாங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்புறம் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் துலாம் ராசி துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதுபதி சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து இருக்கிறது ஐந்தில் இருக்கார் ஸோ அஞ்சில் வந்து செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் அவமானங்கள் வருதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் கொஞ்சம் அதீதமான அகலகால் வச்சு ஏதாச்சும் வந்து அப்படி பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு சீன் போட்டாங்கன்னா அதில் போய் ஏமாந்துறாதீங்க கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி ஸோ ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தியில் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க ஏன்னா வந்து திரும்ப சார்ந்த விஷயங்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் எமோஷன்ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ கொஞ்சம் டிலேயோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது பட் இருந்தாலும் காரிய தாமதமானாலும் காரியம் நடந்துடும் ஸோ அதனால் வந்து முயற்சியை கைவிட்டுறாதீங்க எல்லாமே சிறப்பு தான் கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும் அவ்வளோதான் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மற்றும் ஆம் அதிபதியான குரு ஸோ மூட்டை மட்டும் ஆறாம் அதிபதியான குரு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ வேலை வேலை சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸஸ்லாம் வரதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி வந்து அஞ்சில் இருக்குது ஸோ நான்காம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் இருக்கும்போது அது வந்து குருவின் சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க ஸோ அது வந்து தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோட் ஆகிற மாதிரியான விஷயம் விஷயங்களாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வக்கரமாக இருந்தால் ரொம்ப பாதிப்பு இருக்காது இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஆறில் வந்து உங்களுக்கு குரு ராகு இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் வந்து பர்ஃபெக்ட்டாக கிடச்சிடுங்க அதை மாற்றம் இல்லை பட் இருந்தாலும் வந்து ஆறாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது ஒரு எமோஷன்ஸை கொடுத்துரும் தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள் இப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எமோஷன்ஸான ஒரு மூமெண்ட்டை கொடுத்துரும் ஆனால் கொஞ்சம் பார்த்து நடத்துங்க அதே மாதிரி வந்து வேலை விஷயங்கள பக்கத்தில் வேலை பார்க்குறவங்க வந்து கண்ணாமன்னு ஏதோ பேசி உளறி மாட்டிக்காதீங்க ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பத்தில் வந்து நீச்சமாக இருக்கும்போது மாமியாரால் அவமானங்கள் தொழில் விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க எட்டாம் அதிபதியான சுக்ரன் எட்டாம் அதிபதியான சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்குது ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஆகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில் வந்து அகலகால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் தெரியாத விட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறதோ தெரியாத விட்ட ஒரு பணம் கொடுக்கறதுலாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி சூரியன் மூன்றிலிருந்து புதிய முயற்சிகள் புதிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா பட் என்ன எட்டாம் அதிபதி ஒரு போகும்போது கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும் கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களோ ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான இப்போ கொஞ்சம் கவனமாக இருந்துவிடுங்க ஸோ மற்றபடி என்னங்க இதுவரை பார்த்தது புதுப்பழங்கள் ஸோ இப்போ பார்க்கப்போது தசாபுத்தி பழங்கள் எப்படி இருக்கிறோம் தசாபுத்தி பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா துலா ஆகிறது சூரிய தசாபுத்தி உங்களுக்கு வந்து மூன்று பதினொன்றுமே நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு குழந்தைகள் விஷயங்கள் ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷனாவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும் காதல் காதல் சம்பந்த மனுஷன் ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய துளா லகனமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர திசை பார்த்திங்கன்னா சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான படங்கள் நல்லா அர்த்தமாக இருந்தாலும் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகள் அந்த ரெண்டு நாட்கள் வந்து சந்திராஷிரம காலங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் தலால் வந்து செவ்வாய் திசா செவ்வாய் வந்து பற்றியிருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் கலாம் கால வைக்காமல் இருக்கிறது சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள சின்னத ஒரு மனசலங்கள் ஏற்படும் அதெல்லாம் வந்து சரியாகி கொஞ்சம் க்ளியராகிடும் ஸோ இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து எல்லாமே ஃப்ரீயாகிடும் அது வர கொஞ்சம் முயற்சியை வந்து கைவிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது லகனமாக வந்து ராகு தேசாவது ராகு வந்து ஆறில் இருந்து அது வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையை நிறைய எமோஷன்ஸ் இருக்கும் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான ஆகிடலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அதுக்கு வந்து துலாலக்கணமாக வந்து குரு தேசாவது குரு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் வேலை விஷயங்களை வந்து பக்கத்து ஆள் ஏதாச்சும் பேசி அதனால் ஒரு மன சலனங்கள் வர்றதுக்கான ஆகிடலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரொம்ப ரொம்ப அவசியங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து சனி தசாப்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் தேதி ஆறில் இருந்து அது குருடைய சாரத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அது என்ன மாதிரி விஷயங்கள் நான்கு ஐந்து மற்றும் எட்டில் போகும்போது கொஞ்சம் தாயார் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி குழந்தைகளால் வந்து ஒரு எமோஷன்ஸ் வரதுக்கான விலை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஏன்னா அந்த எட்டுங்கும் போதே வந்து அது வக்கரமாக இருக்கலாம் கொஞ்சம் எமோஷன்ஸ் கம்மியாக இருக்கும் பட் இருந்தாலும் வந்து ஒரு எமோஷன்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருங்க ஒரு சில நேரங்களில் பிடிவாதம் குழந்தைகளோட பிடிவாதமே வந்து நம்ம எமோஷன்ஸ் கொடுக்கறதுக்கான விலை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லகனமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் தசாபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து மூணில் வந்து எதிரில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது நிறைய எமோஷன்ஸை நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும் கடன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம் வரும் தந்தையை சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வந்து வைத்தியம் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்துக்கான ஆகலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் குழந்தைகள் குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரர் வந்து இல்லை ஒரு கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லை டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுத்துக்கான ஆகலாம் நிறையா இருக்குது ஸோ அதுக்கப்புறம் வந்து சூரிய இருக்கும்போது நிறைய லாபங்கள் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து அது வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி கண்டிப்பாக ஏற்படுத்தும் அலைச்சல்களுக்கும் எல்லாமே வந்து பாசிட்டிவாகும் ஏன்னா வேகமாக எல்லாம் பாசிட்டிவாக இருக்க மாறதுக்கான இருக்குது அதுக்கப்புறம் வந்து இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் நிறைய கேள்விகள் ஒரு பிரச்சனைகளாக இருக்கும் ஸோ கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அதுக்கப்புறமாதிரி தொழிலாளர்கள் வந்து சுக்கரதேசா வந்து சுக்கரன் வந்து பார்த்திங்கனா எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் போகும்போது கொஞ்சம் ஏன்னா எட்டாம் அதிபதி நாள் போது நிலபுலன்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ அதில் வந்து கொஞ்சம் நம்ம எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கலாம் ரொம்ப பார்த்து நடந்துக்கணும் தாயாரோட பேசும்போதும் பழகும்போது கொஞ்சம் பார்த்து நடக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தசா புக்திகளில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக இருக்குங்க ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனசார வந்து இரவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பா அடுத்த லெவல் ரொம்ப சிறப்பாக இருக்கு நம்ம பார்க்க போறது இப்ப நடைமுறையில் கோச்சாரத்தில் வந்து சனி ராகு இணைவு வரப்போதுங்க ஸோ அதுவும் வந்து மீன ராசியில் வரப்போகுது ஸோ மீனராசியில் வரும்போது பார்த்தா சனி ராகு வந்து ஒன்றோடு ஒன்று கிராஸ் ஆகும் அந்த மூமெண்ட் ஸோ எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதி வந்து பட் இதோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்து தெரிய ஆரம்பிச்சிரும் ஸோ இருபத்தஞ்சிலேருந்து பார்த்து ஏப்ரல் மாதம் முழுவதுமாக வந்து அந்த சனி ராகுடைய அந்த ஒரு இணைவு இருக்குது ஸோ அதில் என்ன நடக்கும் அப்படின்னும் போது கடல் கடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதில் வந்து ரொம்ப எமோஷனான ஒரு விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்கள் நடக்கிறதுக்கான எப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா கடல் பகுதி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பகுதியாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்பட ஸோ சனி ராகு குரு அப்படி சம்மந்தப்படும் போது குழந்தைகள் கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு குழந்தைகளை இது வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்தும் ஸோ அது மட்டும் இல்லாமல் வருமானம் வருமானம்ன்னும் போது பொருளாதாரம் வந்து கொஞ்சம் டிசாஸ்ட்ராகி கீழே போகிறதுக்கான வாய்ப்பையும் நிறைய ஏற்படுத்தும் இந்த ஒரு ஒரு மாதத்துல அது மட்டும் இல்லாம வெளிநாடு வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் டோட்டலாக வந்து கொஞ்சம் காண்ட்ராஷி தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படும் அபாயங்கள் நிறைய இருக்குதுங்க ஸோ அதனால் வந்து கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாகிற மாதிரி ஃபீலிங் நிறைய ஏற்படுத்தும் ஏன்னா வந்து இது காலப்புருஷனுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடம்ன்றனால கொஞ்சம் விரயங்களையும் நிறைய கொஞ்சம் சின்ன அழிவுகளையும் ஏற்படுத்தும் அதுவும் கடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய இது பண்ணணும் அது மட்டும் இல்லாமல் குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து இந்த ரத்த சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொண்டு கொண்டு வந்துடும் ஏன்னா வந்து குருன்றதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கும் போது இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும் அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குழந்தைகள் இதில் வந்து மேஜராக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல் இது வந்து யாரெல்லாம் பாதிக்கும் ஸோ மேஜராக வந்து இது பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதுமே இது ஒரு சின்ன ஒரு சலசலப்புகளே அந்த ஒரு ஒரு மாதம் ஏப்ரல் முழுவதும் இருந்தாலும் இது யாரை வந்து நம்ம நமக்கு யாருக்கு பாதிக்கணும் போது யாரெல்லாம் சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அதுவும் அந்த ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தில் வரணும் சந்தே சந்தை புத்தியாந்திரங்கள் இருக்குன்னா அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாகணும் அதே மாதிரி ராகு தேசா புத்தி ஆந்திரம் நடக்கணும் இந்த பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது மாதிரி குரு தேசா புத்தி அந்திரம் நடக்கணும் கண்டிப்பாக வந்து இது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் இதில் வந்து என்ன ஒரு பேத்தட்டிக்கான விஷயம்னா இதில் வந்து குழந்தைகள் தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் ஸோ அதனால குழந்தைகள் சம்மந்தமான குழந்தைகளை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப பொருளாதாரம் பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராஸ்டிக்காக வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது குருமார்கள் நிறைய குருமார்கள் பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வேஷம் போட்டுட்ருக்குவேன் சாமியார் இருக்கிறவங்களாம் வந்து டபாலி வெளியில் வந்து வெடிச்சு அவங்க மேலே கேஸ் போடுறது உள்ள தூக்கி வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் நிறைய சாமியார் மேலே கேஸ் போயிட்டுருக்கு அது ஒரு விஷயம் இல்லை எந்த சாமியார் மாட்ட போகிறாருங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சென்சேஷ்னல் ஒரு சாமியார் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயம் அவர் உள்ளத்துக்கு போகிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்கறதுக்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக இருக்கிறது ஆனால் அது ஒரு ஒரு மாதம் தான் இருப்பா சொல்ல முடியாது பட் உள்ளே போவாங்க உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து போவோம் ஏன்னா வந்து இது வந்து ம சம்பந்தமே என்ன செவ்வாயுடைய சம்மந்தப்படும் போதே ரத்தம் சம்பந்தமான விஷயங்கள் டிசீஸாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து ராகு சனின்னாலே வந்து பார்த்திங்கன்னா அது கர்மா கர்மா பேஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை நிறைய கொடுத்துரும் அது வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த பார்வையில் கொடுக்கணும் போது பொருளாதாரத்தை வந்து டோட்டலாக அஃபெக்ட் பண்ணுறது மாதிரி ராகுடைய சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும் அது மட்டுமல்ல ராகுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும் கொஞ்சம் வீக்கங்கள் அதிகமாக வர்றது அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் ஓகேங்களா சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசீஸ் வரும்போது அவங்களுடைய வீக்கம் வந்து அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி ஃபீல் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் ஓகேங்களா சரி ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம அதை ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாலும் இந்த காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும் அந்த ஏப்ரல் மாதம் ஸோ இது வந்து மார்ச் இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்தே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் பட் ஏப்ரல் வந்து கொஞ்சம் சிவியராக பாதிக்கும் ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம் அதுவரை நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுக்கு இது பேச்சே ஆகிடும் பேச்சே இந்த பக்கம் வந்து சனி அந்த பக்கம் போயிடும் ஸோ இது ரெண்டும் க்ராஸ் ஆகிற அந்த லிமிட் பயங்கரமான ஒரு எமோஷன் பட் இதோடைய பாதிப்பு கண்டிப்பாக அடுத்து ஒரு மூன்று மாதங்களுக்கு இருக்கும் அதாவது உங்களுக்கு அந்த ஏப்ரலில் இருக்கிற பாதிப்பு வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மே ஜூன் வரை வந்து அந்த பாதிப்பு அந்த ஷேக் இருக்கும் அதோட எவ்வளோ லைஃப் வந்துடும் அவ்வளோதான் ஓகேங்களா ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்தப்போம் ஸோ நல்லதே நடக்கும் நம்ம வந்து இப்போலேருந்தே வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களேருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்